அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் வியாழ பிரதோஷம், கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய குருவார பிரதோஷம் மிக மிக முக்கியமான ஒரு நாள் இன்னைக்கு. இந்த நாளில் என்ன தீபம் ஏற்றணும், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற பற்றின முழு தகவலை நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அந்த பதிவை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கை வைக்கிறேன், வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பாருங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை குருவார பிரதோஷம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதத்தின் வந்திருக்கக்கூடிய தேய்பிறை பிரதோஷம். அது மட்டும் இல்லாமல் குபேர பகவானுக்கு உரிய இந்த நாளில் கடன் பிரச்சனை தீரணும், பணப்புழக்கம் அதிகரிக்க ஒரே ஒரு கைப்பிடி கொண்ட கடலையில் இப்படி பண்ணுங்க. அதை பற்றி தான் நம்ம முழு தகவலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய டெய்லி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. சரி, பதிவுக்குள்ளே போயிடலாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் எல்லாம் சுத்தபத்தமாக குளித்து வீடு வாசலாக சுத்தம் பண்ணி பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி விளக்கேற்றி வச்சுருப்பீங்க. மாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு அங்கே நடக்கிற அபிஷேக ஆராதனையில் கலந்துக்கோங்க. முடிஞ்சால் ஏதாவது ஒரு அபிஷேகத்துக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுங்க. அதன் பிறகு வீட்டுக்கு வந்துட்டு இரவு 12 மணிக்குள்ளே குறிப்பாக 8லேருந்து 9 அந்த டைமில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களுடைய பண கஷ்டம் நீங்கும், பண வரவு தாராளமாக இருக்கும். கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட நிச்சயமாக அதுலேருந்து உங்களால் விடுபட முடியும். இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் அதுக்கு இப்போ பீரியட்ஸ் டைமில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பால்கனிலேயோ இல்லை வீட்டு மற்ற ரூம்லேயோ ஹால்லேயோ உட்காந்துக்கோங்க. இல்லை பீரியட்ஸ் டைம் இல்லை நார்மலாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டு பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பித்தளை தட்டு இருக்குன்னா அந்த பித்தளை தட்டை நல்லா சுத்தம் பண்ணி 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா 3 அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரிய ஒரு எண். அதனால் 3 இடத்துல மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு அதற்கு மேலே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை நிற பேப்பரில் எந்த கோடுகளோ கிறுக்கல்களோ இருக்காமல் அதை வந்து நல்லா அதை தட்டு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய பேப்பராக வச்சுக்கோங்க. அதற்கு மேலே என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு கொண்டை கடலை அப்படின்னு கூட சொல்லக்கூடிய கருப்பு சுண்டலோ வெள்ளை சுண்டலோ எந்த சுண்டல் உங்ககிட்ட வீட்டில் இருக்கோ அதை வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு 100 கிராம் 50 கிராம் அளவு வாங்கி அந்த பேப்பரில் வச்சுக்கோங்க.
வச்சுட்டு மேலே மஞ்சத்தூளை தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் 1 ரூபாய் நாணயத்தை அந்த சுண்டலுக்கு மேலே வச்சுக்கோங்க. 3 1 ரூபாய் நாணயம், ஏன்னா அது குரு பகவானுக்கு உரிய ஒரு எண். அதற்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வெள்ளை நிற பேப்பரை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன சைஸில். அதை நான் இப்போ அந்த ஒரு சிம்பிள் காட்டுறேன். அந்த சிம்பிளை அந்த பேப்பரில் பச்சை கலர் அல்லது சிகப்பு கலர் பேனாவில் வரைஞ்சி அதற்கு கீழே என்னிடம் உள்ள பண கஷ்டம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த பேப்பர் அப்படியே மடித்து உங்களுடைய 2 கையிலையும் கூப்பி மனசார பிரார்த்தனை பண்ணணும். என்ன பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா, என்கிட்ட பணம் வந்துருச்சு, நான் அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டேன் அப்படின்னு பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். அதாவது கடனை அடைச்ச மாதிரி பாசிட்டிவாக திங்க் பண்ணி அந்த பேப்பரை அந்த கொண்டை கடலை, அதாவது 1 ரூபாய் நாணயம் வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு அடியில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த டம்ளர் தண்ணியை கை மூடிக்கோங்க. அதாவது இந்த இதெல்லாம் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. முன்னாடி வச்சுட்டு அதில் ஒரு துளி மஞ்சத்தூளை கலந்து வச்சுருங்க. உங்களுடைய வலது கையை கொண்டு அந்த டம்ளரை மூடிட்டு இந்த பிரச்சனைக்காக நான் வந்து இந்த பிரபஞ்சத்திடம் இதை வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணிவிட்டு அந்த டம்ளர் தண்ணியை அப்படியே ஒரு பேப்பர் போட்டு மூடி ரெண்டுத்தையும் நீங்கள் அப்படியே பூஜை அறையில் வச்சுருங்க. பூஜை அறைக்கு போக முடியாதுங்கிறவங்க ஹாலில் வந்து வடகிழக்கு மூலையில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட அன்றாட வேலைகளை செஞ்சுருங்க. அடுத்த நாள் நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் 8, 8:30 வரைக்குமே வந்து பிரதோஷ திதி இருக்குது. அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த கொண்டைக்கடலை வந்து 1, 2 மட்டும் அந்த தட்டில் அப்படியே பேப்பரோட வச்சுருங்க. மற்றதை வந்து நீங்கள் எப்பயும் வச்சுருந்த இடத்துல அதை மீதி டப்பாவை கொண்டு போய் போட்டுருங்க. அதுக்கப்புறம் 1 ரூபாய் நாணயத்தை அப்படியே வச்சுருங்க. அதே போல் அந்த சிம்பிள் வரைஞ்சதையும் அப்படியே வச்சுருங்க. அதை அப்படியே வச்சு ஒரு ஒரு வியாழக்கிழமையும் தீப தூப ஆராதனை காமிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சிம்பிள் வந்து அந்த எழுதுனது வரைஞ்சது வந்து மங்கி போகலையே, அப்போ மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா கால் படாத இடத்துல போட்டுருங்க. இந்த சுண்டலை என்ன பண்ணுறீங்க, ஒரு 2-3 சுண்டல் வச்சுருக்கோம் இல்லையா, அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அப்படியே வந்து ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு நீங்கள் கொடுத்துர்லாம். அந்த 3 ரூபாய் நாணயத்தை அப்படியே வச்சுக்கோங்க. திரும்ப வந்து அந்த சிம்பிள் வந்து நீங்கள் வரைஞ்சி வரைஞ்சி அந்த மாதிரி வைக்கலாம். இதனால் நமக்கு என்ன நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கி கடன் சுமை நீங்கி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வ வளம் அதிகரிக்கும், சகல ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நிச்சயமாக செய்யுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்கள். நான் நிச்சயமாக அதற்கான தீர்வு கொடுக்குறேன். இந்த பதிவை வந்து நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா 12 மணிக்குள்ளே செய்யுங்க. இல்லைன்னா நாளை காலையில் 8:30 வரைக்குமே பிரதோஷ திதி இருக்குது, அது வரைக்கும் அதுக்குள்ளே செய்யலாம். இல்லை அதுக்கு மேலே தான் பார்க்குறீங்க அப்படின்னா அடுத்த பிரதோஷ திதியில் செய்யுங்க. ஆனால் வியாழ பிரதோஷங்கிறது வந்து ரொம்ப அதோட சேர்க்கை வந்து ரொம்ப அரிதாக தான் நடக்கும். இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெளிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.